ராம சீதைகள் வந்து காட்டுல போய் தங்கணும். பெருமாள் வந்து முதல்ல சொன்னார் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா உனக்கு எங்க பிடிச்சிருக்கோ ஒரு பர்ணகசாலை கட்டுப்பான்னு. ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான் லக்ஷ்மணன். ஏன் பாரு, அதான் தப்பா சொல்லிவிட்டேனா, எனக்கு பிடிச்ச இடம்னு சொல்லிட்டியேன்னா எனக்கு பிடிச்ச இடம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டார். சரிப்பா ஏதோ ஒரு இடத்துல கட்டி தொலை அப்படின்னார். சரி கட்டி கிட்டி முடிச்ச உடனே இந்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்சஸ் எல்லாம் கட்டும்போது மாடல் அபார்ட்மெண்ட்னு ஒண்ணு காமிப்பா. முதல்ல அந்த பூமியெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நல்ல மாடல் அபார்ட்மெண்ட்லாம் காமிச்சுட்டு இங்க வந்து பாருங்க, நல்லா வீடெல்லாம் பார்த்துட்டேல, கட்டாயம் இந்த மாதிரி உங்க வீடு இருக்காது. அவ சொல்லிடுறா பாருங்க, நம்ம ஏதோ வியூ வச்சு சொல்லுவோம் இந்த மாதிரி வருமோ என்னவோ, அவ சொல்லிடுறா இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி லக்ஷ்மணன் சுத்தி காமிச்சார். ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே ராமரையும் சீதையும் கூப்பிட்டுட்டு just go around and give me your feedback அப்படின்னா எட்டி பார்த்தார் ராமர். ஒரு பிரைவேட் ரூம் இருக்கு, சீதையும் ராமரும் பேசிக்கிறதுக்கு ஒரு தனி உள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தேன்னா மடப்பள்ளி இருக்கு. எல்லாரும் 4 பேர் 4-5 மகரிஷிகள் வந்து அங்க ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கணும்னா ஒரு சின்ன லிவிங் ரூம் மாதிரி ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஸ்பெசிபிகேஷன்ஸ்லாம் ராமர் ஒண்ணுமே சொல்லல, கட்டுன்னு விட்டார். அப்பதான் புரிஞ்சுண்டாராம் ராமர், நம்ம எண்ணத்தை தெரிஞ்சுண்டு இவன் கட்டுறானே. ராமர் சொல்றாராம், இவ்வளவு ஒரு பெருந்தன்மையா அதே சமயத்தில் நன்றி கடனோட இருக்கியே லக்ஷ்மணா, கிருதஜேன உன்னுடைய தர்மம் சேஷத்வ தர்மம்ங்கிற ஸ்வரூப ஞானத்தோட இருக்கியே, தர்மகேன ச லக்ஷ்மண, இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியறது லக்ஷ்மணான்னார். லக்ஷ்மணன் கேட்டார், அண்ணா உனக்கு என்ன தெரியறதுன்னார். எனக்கு எங்க அப்பா செத்து போல, உனக்கு உங்க அப்பா போயிட்டா. சீதைக்கு ஒரே குழப்பம், என்னன்னா இந்த ஃபேமிலி ரெண்டு பேருமே ஒருத்தர் டி லக்ஷ்மண் ஒருத்தர் டி ராமன் நினைச்சிருந்தேன். இவர் என்னன்னா அப்பா போயிட்டாருங்கிறார், இவருக்கு அப்பா போலேங்கிறார். What is this new confusion Ram அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராமர் சொன்னார், எங்க அப்பா இருந்த வரைக்கும் எங்களுக்கு ஒன்னொன்னும் பார்த்து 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 எனக்கும் லக்ஷ்மணனுக்கும் பண்ணார். எங்க அப்பா போன பிறகு எங்க அப்பா ஸ்தானத்துல லக்ஷ்மணன் இருந்து எனக்கு அதை பண்றான். ஆனா லக்ஷ்மணனுக்கு பண்றதுக்கு ஆள் இல்லையே, அதனாலதான் சீதை நான் சொன்னேன், எனக்கு எங்க அப்பா போகல, இவனுக்கு அப்பா போயிட்டா.